இன்னைக்கு நம்ம வீடியோல ஸ்பெஷலான ரெண்டு அப்டேட் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா நடிகை வரலட்சுமி அவர்களோட திருமணம் சம்பந்தமான அப்டேட். ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா thalapathyvijay அவர்களோட படம் ரீ ரிலீஸ் செய்ய போறாங்க. அது எப்ப அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். சோ வெயிட் பண்ணி பாருங்க. வரலட்சுமி அவர்களோட திருமணம் பத்தி நம்ம சொல்லணும்னா நடிகர் சரத்குமார் அவர்களோட மகள் தான் வரலட்சுமி அவர்கள். இவருக்கும் மும்பையை சேர்ந்த தொழிலதிபர் நிக்கோலஸ் சத்யவுக்கும் வந்து திருமணம் நடக்க போகுது. ஆல்ரெடி இவங்களோட நிச்சயதார்த்தம் மார்ச் மாதம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்ப திருமண ஏற்பாடுகள் வந்து ரொம்பவே ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. ஏன்னா இவங்களோட கல்யாணம் ஜூலை பன்னெண்டாம் தேதி தாய்லாந்துல வந்து நடக்க போகுது. அதனால சரத்குமார், ராதிகா, வரலட்சுமி இவங்க குடும்பத்தோட போயிட்டு rajinikanth அவர்களை வந்து கல்யாணத்துக்கு அழைச்சிருக்காங்க. அப்போதைக்கு எடுக்கப்பட்ட புகைப்படங்களை நடிகை வரலட்சுமி அவர்கள் தன்னோட இன்ஸ்டா பக்கத்துல வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவதா thalapathyvijay அவர்களோட அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நமக்கு தெரியும் கில்லி படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றிருந்தது. இப்போ thalapathyvijay அவர்களோட பிறந்தநாள் அன்னைக்கு துப்பாக்கி அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா இந்த படத்தை முருகதாஸ் அவர்கள் தான் இயக்கியிருந்தாங்க. thalapathyvijay அவர்களோட கெரியர்ல மிகப்பெரிய வெற்றி படங்கள்ல துப்பாக்கி படமும் ஒண்ணு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த ரெண்டு அப்டேட்டுமே பயங்கரமா வந்து வைரல் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு ஸ்பெஷலான அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.